இவ்வளவு பெரிய கூட்டத்தை இதுவரை பார்த்ததில்லை, திகைக்கும் ஊடகவியலாளர்கள். பிரிட்டன் அரசை நெருக்கடிக்கு ஆளாக்கும் மக்கள் திரள் போராட்டம். லண்டனில் இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை பார்த்தது இல்லை என பிபிசி செய்தியாளர் ஒருவர் பதிவு செய்யும் வகையில் மாபெரும் மக்கள் திரள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து குவிந்தது. காசா மீது தாக்குதல் நடத்துவது இஸ்ரேலின் உரிமை என கூறி வரும் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கை கண்டித்தும், உடனடியாக அரசின் நிலைப்பாட்டை மாற்றி போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேலை வலியுறுத்தியும், சுதந்திர பாலஸ்தீனம் அமைய நடவடிக்கை எடுக்க கோரியும், காசா மக்களின் கண்ணீரை துடைக்கும் வகையில் நிவாரணப் பொருட்களை வழங்க கோரியும் பிரிட்டன் பெருநகரங்களில் மக்கள் அலைகடலாக திரண்டு வருகின்றனர். லண்டன் கோல்டன் ஜூப்ளி பிரிட்ஜ் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நாங்களும் பாலஸ்தீனியர்கள்தான், கடல் முதல் ஆறு வரை தேவை பாலஸ்தீன விடுதலை போன்ற முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல மான்செஸ்டரில் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் இருந்து டீன்ஸ்கேட் வழியாக சென்ற பேரணி மீண்டும் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தை அடைந்தது. மான்செஸ்டரில் கடந்த மூன்று வாரங்களாக வார இறுதி நாட்களில் மக்கள் போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இதுபோல் பிரிட்டனின் பல முக்கிய நகரங்கள் பாலஸ்தீன் ஆதரவு போராட்டத்தால் ஸ்தம்பித்து வருகின்றன. பிரிட்டன் முழுவதும் நடைபெற்று வரும் இந்த போராட்டங்களில் பல லட்சம் மக்கள் கலந்து கொண்டு தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி வரும் நிலையில் பிரிட்டன் அரசு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார் அல் ஜசீரா மூத்த தொகுப்பாளர் ஹோசம் யஹ்யா.